தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளது. ஒரே நேரத்தில் 555 பேருக்கு 555 வர்ம சிகிச்சையாளர்கள் சிகிச்சை அளிக்கும் கின்னஸ் உலக சாதனை முயற்சியை படைத்தது. சித்த மருத்துவத்தின், குறிப்பாக வர்ம சிகிச்சையின் உலக அளவில் செயல்திறனை வெளிப்படுத்தும் பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஆயுஷ் அமைச்சகத்தின் செயலாளர் ஸ்ரீ வைத்ய ராஜேஷ் கொடோச்சா, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சுகாதாரத்துறை செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் மீனா குமாரி தலைமையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது இந்தியாவின் வளமான மருத்துவ பாரம்பரியங்களுக்கும் அப்பணியை செலுத்துவதுடன் உலக அளவில் தளத்தில் சித்த மருத்துவத்தின் ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு முன்னோடி நடவடிக்கையாகவும் உள்ளது. சித்த மருத்துவத்தின் ஒரு பிரிவான வர்ம சிகிச்சை என்பது பண்டைய ஞானத்தில் வேரூன்றி காலங்களை கடந்த குணப்படுத்தும் பாரம்பரிய முறையாகும். துல்லியமாக அழுத்தும் நுட்பத்தின் மூலம் உடலையும் மனதையும் ஒரு திசையாக வைத்து இயற்கை முறையில் ஆரோக்கியத்தையும் இது உயிர்ப்பிக்கிறது. இந்த நிகழ்ச்சி வெறும் உலக சாதனை அல்ல, இந்தியாவின் பண்டைய மருத்துவ பாரம்பரியத்தின் கொண்டாட்டமாகும். மேலும் இது நவீன கால நோய்களுக்கான தீர்வுகளை வழங்குகிறது. மேலும் ஆரோக்கிய முறைகள் நாம் மிகப்பெரிய பொக்கிஷமாகும். வர்ம சிகிச்சை போன்ற பழங்கால ஞான இயற்கையான வழிகளில் அதை பாதுகாக்கவும் போற்றவும் உதவுகிறது. இந்திய அலையாத்தி காடுகள் மாநாடு பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்றது. உலக சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளையின் தலைவருமான டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் தலைமையேற்றார். 2 நாள் மாநாடு வல்லுனர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் இயற்கை வள பாதுகாப்பாளர்கள் ஒரே அரங்கில் கொண்டு வந்து அலையாத்தி காடுகளின் சூழல் பாதுகாக்க வழிவகை செய்யும். மேலும் அலையாத்தி காடுகள் சூழலை பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவம், சமூக ரீதியாக முன்னெடுத்து செல்லப்படும் முயற்சிகளும் மற்றும் தொழில்நுட்ப வளங்களையும் எவ்வாறு கையாண்டு இந்த இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டிய யுக்திகளை இந்த மாநாடு விவாதித்தது. அனைத்து துறைகளின் பங்கீடு, வலுவான அரசாளுமை, குறிப்பாக நில பயன்பாடு மாற்றங்கள் மற்றும் தொழில்துறையின் தாக்கம், சர்வதேச ஒத்துழைப்பு போன்ற அம்சங்களும் இம்மாநாட்டின் சிறப்பம்சமாகும். அலையாத்தி காடுகளை மறுசீரமைப்பு பணியில் இந்தியா மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் முயற்சிகள், புவியியல் மாற்றல் மற்றும் அதன் அந்த காடுகளின் தாக்கத்தை மற்றும் அலையாத்தி காடுகளின் பாதுகாப்பு, கடலோர கொள்கைகளின் ஒருங்கிணைத்தல் மற்றும் அரசு நிர்வாக கட்டமைப்பில் இணைப்பது பற்றி இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது.
இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளை அலுவலகத்தின் பாரம்பரிய மருத்துவத்தில் இந்திய தர நிர்ணய பங்கு, குறிப்பாக இஞ்சி மற்றும் வசம்பு பற்றிய மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி இந்திய தர நிர்ணய அமைவனம் விஞ்ஞானி மூத்த இயக்குனர் பவானி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய சித்த ஆராய்ச்சி கவுன்சில் சென்னையின் இயக்குனர் ஜெனரல் டாக்டர் முத்துக்குமார் அவர்கள் கலந்துரையாடினார். மேலும் இந்திய தர நிர்ணய அமைவனம் என்பது இந்திய அரசின் நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகம் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஒரு சட்ட ரீதியான அமைப்பாகும். இது பொருள்களுக்கான தர உரிமம், மேலாண்மை திட்ட சான்றிதழ், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், கலைப்பொருட்களுக்கான ஹால்மார்க் உரிமம் மற்றும் ஆய்வக சேவைகளின் நலன் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு நோக்கமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மானக் மந்தன் பாரம்பரிய மருத்துவத்தின் இந்திய தர நிர்ணயம், குறிப்பாக இஞ்சி மற்றும் வசம்பு பற்றிய விரிவான விவாதம் மற்றும் முக்கிய அம்சங்கள், தரநிலை நிறுவுதல் மற்றும் முக்கியத்துவம், இந்திய தரநிலை அம்சங்கள் மற்றும் எப்படி இந்த நிலைகள் பங்குதாரர்களுக்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்பதை பற்றி கலந்துரையாடல் நடைபெற்றது.